ஆனவங்களுடைய உணர்வு எப்படி இருக்குங்கிறது எழுதியிருக்காருங்க. அவர் அவங்கக்கிட்ட நாம் என்ன விரும்பி கேட்குறோமோ, ஈஸ்வரனை அனுபவித்தவனுடைய மனநிலைமை எப்படிப்பட்டது என்பது உனக்கு தெரியுமா? அந்த ரகசியத்தை தான் குருபரானந்த சாமி எழுதியிருக்காரு. எல்லாத்துக்கும் ஆத்ம நமஸ்காரங்க. நான் இப்போ வந்துங்க ஸ்ரீ மகா குருபரானந்த சாமி பேரின்ப தபோவனம் குளத்தூர் அப்படிங்கிற ஆசிரமத்திலிருந்து உங்களோட தொடர்பு பேசிகிட்டு இருக்கிறேங்க. ஸ்ரீ மகா குருபரானந்த சாமி வந்து நல்ல செய்தி ஒன்று எழுதி வச்சிருக்கிறாரு. அதை உங்களுக்கு எடுத்து சொல்லி உங்களுக்கு இந்த விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரியறதுக்காக உங்களோட பேச வந்துருக்கேங்க. அவர் என்ன எழுதியிருக்காருன்னா சாமி, ஈஸ்வரனை அனுபவித்தவனுடைய மனநிலைமை எப்படிப்பட்டது என்பது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறி ஒன்று போடுறாருங்க. அந்த கேள்விக்குறி என்ன அப்படின்னா, யாரெல்லாம் அந்த ஈஸ்வரனை உணர்ந்திருக்காங்களோ, யாரெல்லாம் ஈஸ்வரனோடு ஐக்கியமாயிருக்காங்களோ அவங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி அவர் எழுதி வச்சிருக்காரு. அதாவது அந்த ஈஸ்வரனை அனுபவித்தவங்களுடைய சமாதி ஆனவங்களுடைய மனநிலைமையை பற்றி அவர் எழுதியிருக்கார் பாருங்க. நான் எந்திரம், நீ அதை ஓட்டும் எந்திரி. நான் வீடு, நீ அதில் குடியிருப்பவன். நான் ரதம், நீ சாரதி. நான் உனது இச்சைப்படியே பேசுகிறேன், உனது இச்சைப்படியே நான் ஆடுகிறேன், பாடுகிறேன், விளையாடுகிறேன் என்றேதான் அவர் சொல்லுவார். அதாவது அவர் சொல்ல வர்றதனுடைய கருத்து மட்டும் உங்களோட பகிர்ந்துக்கணுங்க. இந்த மாதிரி ஜீவசமாதியான மகான்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, அவங்க வந்து அங்கே ஜீவசமாதி ஆகியிருக்கிற இடத்துக்கு போய் நாம் வழிபாடு செஞ்சால் அவங்கக்கிட்ட நாம் என்ன விரும்பி கேட்குறோமோ அது அவங்க வந்து நமக்கு நேரடியாக அஞ்சல் பண்ணுறாங்க. அவங்க என் அமைதியாக தான் இருப்பாங்க, அவங்க எந்த செயல்பாடும் செய்ய மாட்டாங்க. நாம் போய் அவர்கிட்ட கேட்டால் நம்ம கேட்புக்கு தகுந்தபடி அங்கே அடங்கியிருக்கிற ஆத்மா மாறுபாடு அடையும், நம்ம ஜீவனுக்கு அந்த மாறுபாடு கொடுக்கும். அந்த ரகசியத்தை தான் குருபரானந்த சாமி எழுதியிருக்காரு. நான் எந்திரம்ன்றாரு. அதாவது மெஷின் மாதிரி தான் அவங்க வந்து இருப்பாங்க. நான் நீ அதை ஓட்டும் எந்திரி அப்படிங்கிறார். எந்திரினா மெக்கானிக். ஒரு மிஷின் இருந்ததுன்னா அந்த மிஷின் அமைதியாக தான் இருக்கும். அதை வந்து நாம தான் வந்து அது ஓட்டணும். ஓட்டுனா தான் அந்த மிஷின் ஓடும். அதே போல் ஜீவசமாதி ஆன ஆத்மாக்கள் அப்படியே அமைதியாக தான் இருப்பாங்க. நாம தான் அவங்கள வந்து இயக்கிக்கணும். நம்மக்கு தேவையானதை அவங்கக்கிட்ட தான் கேட்டு வாங்கணும் அப்படிங்கிற அர்த்தத்தை தான் நான் எந்திரி, நீ மெக்கானிக் அப்படிங்கிற மாதிரி. இப்போது ஒரு கார் இருக்குதுன்னா அது பாட்டில் இருக்கும். அந்த காரை வந்து அது பாட்டில் இருந்தாலும் அதை உள்ளே உட்காந்து ஒருத்தர் ஓட்டுனா தான் அந்த கார் ஓடும். அதே போல் ஜீவசமாதியான ஆத்மாக்கள் அமைதியாக அந்தந்த இடத்துல இருப்பாங்க. நாம் போய் அவங்கக்கிட்ட வந்து வேண்டி விரும்பி கேட்கக்கூடிய விஷயத்த நமக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் இதில் சொல்ல வர்ற கருத்து. அதே போல் நான் வீடு, நீ அதில் குடியிருப்போன்றார். நம்ம ஒரு ஆசிரமத்தில் போய் இயங்கிட்டு இருந்தோம்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆத்மாவுக்கும் நமக்கும் நேரடி தொடர்பு ஆகுது. அப்போது அந்த ஆத்ம சக்தியை நாம் உணரலாம். நாம தான் வந்து முயற்சி பண்ணணும். அப்போ தான் நமக்கு உணர்வு வரும். அதே போல் நீ சொல்கிறபடி தான் நான் செய் செய்கிறேன், நீ கேட்குறபடி தான் நான் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காரு. அதனால் மொத்தமாக நீங்கள் போய் அடங்கின ஆத்ம பீடத்தில் போய் நீங்கள் எந்த மாதிரியெல்லாம் விரும்புகிறீங்களோ, எந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கேட்குறீங்களோ அந்த மாதிரியெல்லாம் அவங்க உங்களுக்கு உடன்பட்டு வருவாங்க அப்படிங்கிற கருத்து எழுதியிருக்காரு. இந்த நல்ல கருத்தொன்று நான் உங்களுக்கு ஏன் சொல்கிறேன்னா, ஜீவசமாதிகளுக்கு போங்க, அங்கே போய் உங்கள் கேட்புகளை வச்சு தியானிங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய அங்கே அடங்க இருக்கக்கூடிய அந்த ஜீவாத்மா உங்களுக்கு உடன்பட்டு உங்கள் தேவைகளை பூர்த்தி பண்ணுங்கிற நல்ல செய்தியை உங்களோட பகிர்ந்துக்கிட்டு உங்களுக்கெல்லாம் மீண்டும் ஆத்ம நமஸ்காரம் சொல்லி விடை வாங்கிக்கிறேன். ஆத்ம நமஸ்காரம்.